ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வழக்கு இது இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த திருச்சி விண்ணூர்தி நிலையத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன பிரச்சனை. அது அது தொடர்ந்து வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. அது இப்போ அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தீர்ப்பு என்று நீதிபதி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அது ஒரு பெரிய வழக்கு இல்லை, அது ஒரு சின்ன தகராறு.
அண்ணே வந்து உங்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் நேற்று வந்து முகாம் நடத்திருக்காங்க. அது மூலியமா நிறைய அந்த மகளிர் உரிமை தொகை விடுபட்டவங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் இதற்காக செய்தி தொடர்பாளர்களாக.
நீங்கள் எல்லா கேள்விகளையும் என்கிட்ட கேட்குறீங்க. இதில் இதில் இருக்கிற இந்த அநீதியை, இந்த இந்த கொடுமையெல்லாம் எதிர்த்து பேச வேண்டியதே நீங்கள் தான். நீங்கள் தான் அரசியல் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய கருவியை நீங்கள் தான் வச்சுருக்கிறீங்க. ஒரு அரசு அரசு எந்திரத்தை அரசை வந்து முழுக்க பயன்படுத்துது தன்னுடைய தேர்தல் பரப்புரைக்கு. நீங்கள் பார்க்க இதுக்கு எதுக்கு மா ஆட்சி பண்ணி முடித்தவங்களை எதுக்கு பயன்படுத்துறீங்க? ஒரு கட்சி வேலைக்கு இதை யார் கேட்குறது? விடுபட்டவர்களுக்கு பணம் அப்படின்னா விடுபட்டிருக்குன்னு தெரியுது இல்லை, இவ்வளவு நாள் கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? விடுபட்டது எப்படி தெரியும்? முதல்ல குடும்ப தலைவிக்கு ஆயிரம்னு தேர்தல் நேரத்தில் அறிவிச்சிங்க, உங்கள் வாக்குறுதி அதுதான். வென்று வந்த பிறகு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு நீங்கள், பிறகு இப்போ ஆறு மாதத்தில் தேர்தல் வரும்போது விடுபட்ட பெண்களுங்கிறீங்க, விடுபட்டவங்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு திரளுதுன்னு சொல்லி, எதுக்கு எதுக்காக திரளுது ஓரணியில் தமிழ்நாடு? எதுக்கு? இந்தி திணிப்புக்கு எதிராவா? இல்லை வடவர்கள் வருகையை தடுத்து அப்படியா? இல்லை எ எதுக்காவது சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று இருக்குதா? இல்லை நிலவள கொள்ளைகளை எதிர்த்தா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இல்லை அந்நிய முதலீடுகள் இங்கே வந்து தொழில்களை ஆக்கிரமிக்குது அப்படி ஏதாவதா? ஒன்றும் கிடையாது. ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு திரளணும்? ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு? வீடு தேடி அரசு, வீடுதோறும் அரசு. ஒரு பாறை உந்து மேலே அரசு முத்திரையை ஏற்றிக்கிட்டு இப்படி போகிற மாதிரி பல நூறு கோடி விளம்பரம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த திராவிட கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும், செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும். சேவை அரசியலோ செயல் அரசியலோ செய்யாத, அதுக்கு தெரியாது.
செய்தி அரசியல் தான். இவ்வளோ காலம் எங்கே போச்சு? நீங்கள் வாங்க சென்னைக்கு எல்லா தூண்களையும் மெட்ரோ அந்த தொடர் வண்டிக்கு போட்ட தூண்களில் எல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் வெளிச்சம் பொருத்திய ஒரு கண்ணாடி விளம்பரம் வந்து ஐயா முதல்வர் படத்தை போட்டு ஒரு லா பாறை உந்து மேலே ஒரு தமிழ்நாடு அரசு முத்திரை, வீடுதோறும் அரசு, வீடு தேடி அரசு, ரோடு தேடி மக்கள். யார்? ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம், விவசாய பெருங்குடி மக்கள் போராட்டம், எல்லாரும் வீ ரோடு தேடி வந்து போராடிட்டு இருக்காங்க. இவங்க வீடு தேடி அரசு போயிட்டு இருக்கு. எதுக்கு போகுது வீடு தேடி? யார் வீடை தேடி போகுது? யார் வீடை தேடி போகுது? தங்கச்சி ரிதன்யா வீட்டுக்கு போகுதா? தம்பி அஜித்குமார் வீட்டுக்கு போகுதா? மூவாயிரத்தி ஐநூறு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் வேலைவாய்ப்பு மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான். பதிமூணு லட்சம் பேர் தேர்வு எழுதியிருக்கான். அதில் கேட்கப்பட்ட கேள்வி என்ன? விடுதலை போராட்டத்தை பற்றி கேட்டிருக்கு. இது விடியல் பயணம் எப்போது தொடங்கியது? இதையெல்லாம் நீங்கள் சகித்து கொண்டு தானே இருக்கிறீங்க இந்த கொடுமைகள் எல்லாம். எவ்வளோ பெரிய பொது அறிவு கேள்வி. பதிமூணு லட்சம் பேர் அதிமுக கொண்டு வந்தது. எந்த மாநிலத்தை சேர்ந்தாலும் யார் வேணாலும் வந்து இங்கே எழுதி கொள்ளலாம். யார்? டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு தேர்வு தேர்வு ஆணையத்தில் யார் வேணாலும் அந்த தேர்வில் எழுதிக்கலாம், வேலை வாய்ப்பு பெற்றுக்கலாம். பிறகு ரெண்டு வருஷம் கழித்து தமிழ் கற்றுக்கலாம் தேவைன்னா. வேலை கிடச்சிருச்சுன்னா எது கற்றுக்கிறான்? எது கற்றுக்கிறான்? அதை கொண்டு வந்ததை நாங்கள் வந்து மாற்றுவோம். நீங்கள் நாலரை வருஷம் ஆச்சு மாற்றலை. இதில் பதிமூணு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. எத்தனை பேர் ஏன் ஆளுன்னு தெரியல, எவன் எந்த மாநிலத்துக்காரன்னு தெரியல. அதனுடைய தலைவர் சொல்கிறாரு, தேர்வாணையத்தினுடைய தலைவர் சொல்கிறாரு, அரசியல் கேள்விகளை நாங்கள் தவிர்க்க சொல்லியிருக்கோம்னு. எப்போ விடியல் பயணம் எப்போது தொடங்கியதுங்கிறது அரசியல் கேள்வி இல்லை. அது அரசியல் கேள்வி இல்லை இப்போ உங்களுக்கு. எது இதையெல்லாம் பாருங்க. ஒரு அரசு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்கு, தேர்தல் பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சார், பதினைந்து நாளில் ஒரு கோடி உறுப்பினரை திமுக சேர்த்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. வீடு வீடாக போய் ஸ்டிக்கர் ஒட்டி அந்த ஒன்றிணைவோம் ஒருங்கிணைப்போம் நடக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஒரு கோடி உறுப்பினரை சேர்த்துட்டீங்க, ஏற்கனவே ஒன்றரை கோடி உறுப்பினர் வச்சிருக்கீங்க. ஓட்டுக்கு காசு கொடுப்பீங்களா இல்லையா? உன் உறுப்பினர் ஒரு கோடி பேர் போட்டாலே நீ வென்றுவில்லை, அப்புறம் எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குற? சரி, நானும் பேசுகிறேன், ஐயா ஸ்டாலின் பேசட்டும், தம்பி உதயநிதியும் பேசட்டும். ஊட்டத்துக்கு காசு, சாராயம் சாப்பாடு கொடுக்காம யார் பேசுறதுக்கு மக்கள் வர்றாங்க? ஒரு பந்தயம் வைங்க. நீங்கள் தான் நீ ரோடு ஷோ போடுற, போட்டுட்டு அப்படி திரும்பினோடனே எல்லாம் அப்படியே பேசிட்டு போயிட்டு இருக்கா. அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் ஒரு அம்மாலாம் வந்து உட்காந்துருக்கு. யார் வரா? கலைஞர் வராராம். ஏன்னா சனம்லாம் போயிடுச்சு, நடக்க முடியல, இருக்கேன், திருப்பி இப்படி தான் வரணும், போய் சேர்ந்துக்கிருவேன். எவ்வளவு? இரநூறுவா. இரநூறுவா தரேன் இருக்காங்க. என் மக்களை பிச்சைக்கார கூட்டமாக்கிட்டு மானங்கட்டு தன்மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு கூட்டத்தை மானங்கட்டு இரநூறு ஐநூறுக்கு கையேந்திர கூட்டமாக மாற்றிவிட்டு மானங்காக்க வாங்க ஓரணியிலன்ட்டு. மானங்காக்க வர்றோம், மண் காக்க வாரோம், மொழி காக்க வாரோம் ஓரணியில். யார்கிட்ட இருந்து? உங்ககிட்ட இருந்து காக்க. உங்ககிட்ட இருந்தால் அதெல்லாம் காக்கணும்.
சார், திமுக அரசு
விமர்சனம் செஞ்சாலே பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்
திமுகவுக்கு ஒரு அரசியல் கோட்பாடு சொல்லு. உங்க மனச்சான்றை சொல்லிட்டு சொல்லுங்க யாராவது, பிஜேபின்னு ஒரு கட்சி இல்லை அப்படின்னா திமுகன்னு ஒரு கட்சி இருக்குமான்னு பாரு. நீ ஆண்டு ஐந்து ஆண்டுகள் ஆள போறீங்க, ஆண்டு இருக்கீங்க, முடிக்க போகுது. இந்த ஆட்சியின் சாதனைகளை சொல்லி நான் இப்படி ஆட்சி செஞ்சிருக்கேன், அதனால எந்த கட்சியினுடைய வருகையும் வளர்ச்சியும் தேவைப்படாது. ஏன்னா நாங்களே நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆட்சியின் சாதனை இவ்வளவு. ஒரு வீரன் என்ன செய்யணும்? ஒரு வீரன் என்ன செய்யணும்? ஒரு வீட்டுக்கு வா காவலில் நீ கோட்டைக்கு காவலாக நிற்கிற ஒருத்தர் என்ன சொல்லணும்? என்னையை தாண்டித்தான் சொல்லணும். எங்கள் பாட்டன் சுந்தரலிங்க மாதிரி சொல்லணும். என்னையை தாண்டி தாண்டா எதிரி இந்த கோட்டையை தொட முடியும்னு ஒற்றை மகன் எட்டு நாள் இந்த சண்டை போட்டான் அந்த வீரனை போல சொல்லணும். இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இத்தனை ஆண்டு கால கட்சி எழுபத்தஞ்சாவது ஆண்டு விழாவெல்லாம் கொண்டாடிட்டு இத்தனை முறை அதிகாரத்துக்கு ஏழாவது முறை நாங்கள் வரப்போகிறோம்னு பீத்திக்கிட்டு இருக்க நீங்கள் பிஜேபி வந்துரும்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கு? நாங்கள் இருக்கிற வரை வராதடா பிஜேபி, அவன் தான்டா ஆண்மகன், அவன் தான் வீரன், அதை விட்டு வந்துரும் வந்துரும் வந்துரும். அப்புறம் நீ எதுக்கு இதுக்கா இருக்காங்க? நீ எதுக்கு இருக்க? நீ எதுக்கு இருக்க? பிஜேபி கொடுமையான கட்சி, தீமையான கட்சி, மோசமான ஆட்சி, சரி விடு. நீ என்ன பண்ற? நீ என்ன? நீ அதை விட கொடுமையான ஆட்சி, அதை விட கொடுமையான ஆட்சி. எந்த இடத்துல பிஜேபியினுடைய பாசிச ஆட்சின்னு நீ சொல்ற, அதை தாண்டி எந்த இடத்துல மாறி இருக்குது? எந்த இடத்துல மாறி இருக்குது? அவன் நூறு விழுக்காடு இந்துங்கிறான், நீ தொண்ணூறு விழுக்காடு இந்துங்கிற. நீங்களே சொல்றீங்க தொண்ணூறு விழுக்காடு எங்கள் கட்சியில் இந்துக்கள் தானே. ஆயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு அவங்க இதில் கும்பாபிஷேகம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கும்பாபிஷேகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆன்மீக ஆட்சி நடக்குதுன்னு ஐயா சேகர் பாபு சொல்றாரு. எந்த இடத்துல நீங்கள் மாறுபடுறீங்க சொல்லுங்க. அவனுடைய புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறீங்க. ஜவஹர் நேசனுங்கிற ஐயா ஏன் வெளியேறணுங்கிறத விளக்கமாக சொல்லிட்டு போயிட்டார். அவன் புதிய கொள்கையை அப்படியே செயல்படுத்துறான். அதுக்கு எதுக்கடா கல்வி குழுமத்தில் நான் பொறுப்பில் இருக்கணும்னு போயிட்டான். பதில் இருக்க? இல்லந்தேடி கல்வி எங்கே இருக்குது? எந்த கொள்கையில் இருக்குது? இல்லந்தேடி கல்வி எங்கே இருக்குது? எந்த கொள்கையில் இருக்குது? இல்லந்தேடி கல்வி, இல்லந்தேடியே கல்வி பயிற்சினா பள்ளிக்கூடத்தை மூடிடுவீங்களான்னு நான் கேட்டேன், பதில் வச்சிருக்கீங்களா? இல்லந்தேடி கல்வி நான் பறையன், என் வீட்டில் படையாச்சி உட்காந்து பாடம் எடுப்பானா? நான் தேவேந்திரன், என் வீட்டு திண்ணையில் தேவன் தேவர் வந்து வாத்தியார் உட்காந்து பாடம் எடுப்பாரா? இல்லை தேவேந்தர் வீட்டு தேவர் வீட்டு திண்ணையில் தேவேந்தர் உட்காந்து படிக்க வாய்ப்பு கொடுப்பியா உன் திராவிட ஆட்சியில்? நீ நிலைநாட்டின சமூக நீதி, ஆதி தமிழ் பிள்ளைகள் தங்கி படிக்கிற விடுதிக்கு சமூக நீதி கட்டடம், கட்டடத்துக்கு சமூக நீதி வச்சு என்னத்தை சமூக நீதி நிலைநாட்டுற? கல்லுக்கும் சிமெண்ட்டுக்கும் சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருந்தா தனியாக தங்கி படிக்கிற விடுதியே வருது. சமமாக உட்காந்து படிச்சிருந்துருக்கணும். என்ன ஏமாத்து, என்ன நாடகம், கேவலம் இதெல்லாம். இதெல்லாம் வெக்கம் இல்லாமல் சமூக நீதி கட்டடம், சமத்துவபுரம். ஏன் பெரியார் பேரில் தான் சமத்துவம் இருக்குமா? எங்கள் முன்னோர்லாம் சாதியை தூண்டி வளர்த்துக்கிட்டு இருந்தானா? வீடு வீடு தேடி போய் தீ வச்சுக்கிட்டு இருந்தானா எங்கள் முன்னோர்கள்லாம்? பல நூறு கோடியை கொட்டி சமத்துவபுரம் கட்டினீங்களே, எல்லா சாதி சமூகமும் ஒன்றா உட்காந்து வாழுதா அந்த அந்த சமத்துவபுரத்தில்? வாரீங்களா பாப்போமா? பாப்போமா? வெற்று அறிக்கை, வெற்று விளம்பரங்கள்
ஆனா இப்ப சிறிய சிறிய கட்சிகள்லாம் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு தெரியல, திமுக கூட்டணியில கேட்கறாங்க. இது நியாயமா? இதை எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் கேட்கல, நீங்களாம் சொல்லாதீங்க. அது தனி பெரும்பான்மையில் வந்து ஆட்சி அமைக்கும்னு பேசிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் கேட்டுக்கிறது அதெல்லாம் தேவையில்லைன்னு தான் அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் பேசுது.
Sir, Stalin is
ஆட்சியில் பங்கு நம்ம இப்படி பாருங்க, இந்திய ஒன்றிய ஆட்சியில் போய் இதே திமுக எந்த கட்சி வந்தாலும் ஆட்சியில் பங்கு இருக்குதா இல்லையா? ஏற்குதா இல்லையா? காங்கிரஸ் வலுவிழந்து இருக்கும்போது நீங்கள் அந்த ஆட்சியை தாங்கி பிடிச்சி மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க, பிஜேபி ஆதரித்து மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க. அப்படி தானே நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் வலிமையிலேருந்து இருந்தீங்க, நூற்றி ஆறு இடம் இருந்தீங்க. மீதி இடமெல்லாம் எங்கள் ஐயா மருத்துவர் பா பாட்டாளி மக்கள் கட்சி மற்ற கட்சிகள் தான் ஆதரவு கொடுத்தது. ஐயா அந்த கட்சிகளுக்கு நீங்கள் ரெண்டு அமைச்சர் கொடுக்க வேண்டியதானே? இது இது என்ன குடும்பம்? இது எப்படின்னா மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் குடும்ப ஆட்சி. முதல்ல மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சின்னு முழக்கம். இப்போ அது மாறி இருக்குது, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் குடும்ப ஆட்சின்னு மாறி இருக்குது.
sir Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேற்று அதை நிரூபிக்கும் வகையில் ஸ்டாலின் செயல்பட்டு இருக்காருன்னு திருமாவளவன் பேசியிருக்காரு. எதிர்கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார்.
அவர் சொல்கிற டேஞ்சரஸ் எப்படின்னா, அவரை விட கொடுமையான ஆட்சி நடக்குது. அவருக்காவது தமிழ், தமிழர், இலக்கியம் இதெல்லாம் ஒரு தெரியவாது பேசவாது செய்யப்பல. ஒரு பார்த்து படிக்கும்போதே இன்மை புகுத்து விடும்க்கு இளமை புகுத்தி விடுங்கிறப்பல. அதை விட டேஞ்சருங்கிறது இந்த அர்த்தத்தில் சொல்கிறது தான். புரியுதா? அவர் காலத்தில் இவ்வளவு டாஸ் மார்க் இல்லை, இது அதில் அதை விட பாஸ் மார்க் அதிகமாக வாங்கியிருக்கிறதுனால அவர் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுத்ததா இல்லை, இவர் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறாரு. அதில் அவரை விட இவர் டேஞ்சரஸ்.
சார், முதல்வரின் முகவரி திட்டம் இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தலைப்புல
முதல்வரின் முகவரி தான் அது இதில் இருக்குது. அவர் என்ன எந்த நகரில் இருக்கார்?
இல்ல ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி சொல்லிட்டு வராங்க.
சிஐடி நகரா? முதல்வரின் முகவரி அந்த எல்ஆர் சாமி ப கட்டடத்துக்கு பக்கத்தில் இருக்க அவர் முகவரி. நான் வேணா கேட்டு அனுப்புகிறேன்.
இல்ல ஒவ்வொரு
சும்மா சொல்கிறதானங்க ஒரு திட்டம். உங்களை தேடி முதல்வர், உங்க உங்களோடு முதல்வர், உங்களோடு முதல்வர். இவர் நாள் எங்களோடு இருந்தாமே, இளங்களோடு இல்லாமல் எங்கே இருந்தார்? அந்த கேள்வியை நீங்கள் கேட்க மாட்டீங்க.
அது ஏன் தேர்தல் வரும்போது எங்கள் மேலே அப்படி திடீர் திடீர்னு காதல் வருது? ஏன் புது பொண்டாட்டி மேலே காதல் வந்த மாதிரி என்ன கதை இது? தேர்தல் வரும்போது தான் பள்ளம் மூடப்படுது, சாலை போடப்படுது, மின் விளக்குகள் சரி செய்யப்படுது. சரி, இதுக்கு ஏமாறுதே ஏன் ஜனம்? இதை கொடுமையே எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்க.
ஆனா இபிஎஸ் சுற்றுப்பயணத்துல அவர் வந்து பாஜக உடைய கருத்தை வந்து அதிகமா பேசுறாருங்கிற மாதிரி விமர்சனம் வந்து எழுந்திருக்கு.
சரி, பாஜகவோட கூ பாஜகவுடைய கருத்தை பேசாமல் எந்த கருத்தை பேசுவார்? பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாரு. அவன் இருபத்தாறுக்கு பிறகு ரெண்டாண்டு வலிமையான அதிகாரத்தை வச்சுருப்பாங்க. அதோட நயந்து போய் தான் ஆட்சி நடத்தணும். இல்லைன்னா இங்கிட்டு வர்ற இடி இங்கிட்டு வரும். உங்களுக்கு தெரியாதா? அப்புறம் என்ன இதை ஏன் ஒரு குறையா சொல்லுங்க? இதை தான் அவங்க செய்ய முடியும்.
இல்ல பயத்தின் காரணமா தான் செய்யறாரா?
இல்ல இல்ல அப்ப அதி
இல்லை, அளவு கடந்த துணிச்சலின் காரணமாக செய்கிறாப்புல.
இல்ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அதிமுக ஆட்சிக்கு வருதுன்னு சொல்றீங்களா?
எது
உங்களுடைய வார்த்தைகள்ல இருந்து அப்படி புரிஞ்சுக்கிறதா?
நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க? அவன் இருக்கான பாஜி பிஜேபி இருக்குல்லங்க.
இல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் ஆட்சியில இருப்பாங்க, அப்படி இடி இங்கிட்டு வந்துருன்னு சொன்னீங்க இல்லையா, அதனால கேட்டேன்.
ஏங்க, பிஜேபி மேலே இருபத்தாறுக்கு பிறகு இருபத்தொம்பது வரை ரெண்டாண்டு ஆட்சியில் இருக்குமா இல்லையா? அப்போ அதை நயந்து போகிறதா நல்லதுன்னு நினைப்பாங்க. அப்படிதானே ரெண்டு கட்சியும் நினைக்குது. நான் ஒன்றும் சிலப்பதிகாரம் எழுதலையே, நீங்கள் பொழிப்புற தேட தெளிவாக தானே பேசுகிறேன். இவங்க என்ன நினைப்பாங்க, மத்தியில் முழு அதிகாரத்தில் இருக்கிற ஒரு கட்சியோட நயந்து போவோம்னு நினைப்பாங்க. இவங்க கூட்டணி வச்சு போகிறாங்க, அவங்க கூட்டணி இல்லாமல் போகிறாங்க. அதுக்கு சான்றுகள் சொல்லணுமா?
தேர்தல் தேர்தல் வரப்போது எல்லா கட்சியும் வந்து இணக்கமாக மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கிறப்ப பெரியார் மீது அதே பற்றோடு தான் நீங்கள் இன்னும் இருக்கீங்களா, இல்லை தேர்தலுக்காக நிலைப்பாடு மாறுறது?
பெரியார் மீது எனக்கு என்ன ஒரு பற்றும் இல்லை. எனக்கு என்ன பற்று? என் மொழியை சனியன்னு சொன்னால் அதை ஒழிக்கணும்னு சொன்னவரோட என்ன பற்று? திராவிடங்க சாதித்தது ஒன்றே ஒன்று தான். அவங்க சாதி ஒழிப்பில் சாதிச்சிருக்காங்களா? சமூக நீதியில் சாதிச்சிருக்காங்களா? பெண்ணிய உரிமை விடுதலையில் சாதிச்சிருக்காங்களா? எதில் சாதிச்சிருக்காங்க? என் மொழியை அழிக்கணுங்கிறத சாதிச்சு முடிச்சிருக்காங்க. அவரே சொல்கிறாரு, ராமசாமி ஐயாவே சொல்கிறாரு, தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுன்னு சொல்கிறாரு. பேசுகிறீங்க, எல்லாரும் பேசுகிறோம். தமிழை வந்து ஆங்கிலத்தில் எழுது, அதான் ஸ்கிரிப்ட் ஆங்கிலத்தில் எழுது. இப்போ இல்லாட்டி எப்போ எப்படின்னா ஐபிபிஓ. வா மச்சான்னா விஏஏ வா மச்சான், எம்ஏ சிஹெச்ஏஎன் மச்சான் அப்படி எழுதுன்றார். அதான் எழுதியிருக்கீங்க கடையில். அதை முதல்வரே சொல்கிறாரு பாருங்க. ரெயின்போ அப்படின்னா அதை தமிழில் வானவில்னு எழுத வேண்டியதில்லை, ரெயின்போனே எழுதுங்க தமிழ் எழுத்தில். இதுக்கு பேர் தான் தங்கிலீஷ். உலகின் மூத்த மொழியை, ஆகச் சிறந்த இலக்கியங்களை தன் வழியை தன் பக்கத்தில் தன்னுக்கிட்ட வச்சிருக்கிற ஒரு சிறந்த உலக மொழியை, எந்த மொழியின் துணையின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர்தனி செம்மொழியை அழிச்சு சிதைச்சு நாசமாக்கி அதில் வந்து அதில் தான் அது சாதிச்சிருக்கு. அப்புறம் அவர் மேலே எனக்கு என்ன பற்று இருக்கு?
அதே பெரியார் தான் திருக்குறளுக்கான மாநாடுலாம் நடத்தியிருக்காரு.
எது
திருக்குறள் மாநாடுலாம் பெரியார் தான் நடத்தியிருக்காரு.
திருக்குறள் மலம்னு ஒன்று, திருக்குறளில் மலம்ன்றாரு, வள்ளுவனை பார்ப்பன அடிமைன்றாரு. நான் சொல்கிறத கேட்கணும். வள்ளுவரை பார்ப்பன அடிமைங்கிறாரு, திருக்குறளை மலம்னு சொல்கிறாரு. மாநாடு நடத்தினார், மலம்னு சொன்னது ஒரு பெரியார்.
இல்ல அப்படி இல்லைன்னு
கேட்கறதுக்கு பதில் மலம்னு சொன்னது ஒரு பெரியார், மாநாடு நடத்தினார் ஒரு பெரியாருங்கிறீங்க. இதில் எந்த பெரியார் உங்கள் தந்தை பெரியார்?
இந்த மாநாடு நடத்தினதுக்கான ஆதாரம் இருக்கு, மலம் சொன்னதுக்கான ஆதாரம் இருக்கு.
மாநாடு நடத்தினது திருக்குறள் முன் மாநாடு அவர் நடத்தினாரா? மாநாடு நடத்தினதுல பங்கேற்றார். திருக்குறளை என்ன நடத்து? திருக்குறளில் என்ன, திருக்குறள் மாநாட்டில் என்ன என்ன நடத்தி என்ன நடந்தது? அப்போ மலம்னு சொன்னதை நம்புறீங்களா? மாநாடு நடத்தினதை நம்புறீங்களா?
இல்ல அதானே மாநாட்டுக்கு நடத்தினதுக்கு ஆதாரம் இருக்கு, அவர் கலந்துக்கிட்டதுக்கான ஆதாரம் இருக்கு, மலம் சொன்னதுக்கான ஆதாரம் இல்லையே.
மாநாடு நடத்துறது நம்புறீங்களா? இல்லையேப்பா. உன் பயிர் உன் அலைவீசி என்ன வாங்கடா டேய், நாங்கள் என்ன பொய் சொல்லிக்கிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா? நீ ஆதாரம் ஆதாரம் எல்லாத்தையும் பூட்டி வச்சுக்கிட்டா அப்படி திராவிடர் கழகத்தில் பெரியாருடைய சிந்தனையை அரசுடைய மேக்கலை, பெரியார் எழுத்துக்களை எல்லா புது புது கவிஞருடைய சின்ன சின்ன எழுத்தாளருடைய எழுத்தெல்லாம் அரசுடைமை ஆகி போகும்போது அவருடைய எழுத்துக்கள் ஏன் பொதுவான பொது பொது சொத்தாகலை? ஏன் பொது சொத்தாகலை? எல்லாம் படிச்சான்னா காரி துப்பிடுவான்.
இல்ல அவங்க நீங்க திடலுக்கு வாங்க, எப்ப வேணாலும் எடுத்து படிங்க அப்படின்னு சொல்லி அழைப்பெல்லாம் கொடுக்குறாங்களே.
எவனுக்கு அவ்வளோ வேலை இல்லாமல் எதிராக எல்லாரும் படிக்காம யாருங்க பேசுகிறா?
இல்லைங்க, புத்தகமா இருந்தாலும் கையில கொடுத்தாங்க.
படிக்காம என்னன்னா ஆதாரத்தோடு தானே எடுத்து எடுத்து பேசுகிற. இந்த இடத்துல பேசியிருக்காரு, இந்த இடத்துல பேசியிருக்காரு, இங்கே சொல்லியிருக்காருன்னு நீ மறுப்பு தானே சொன்ன. அவதூறுகளை பேசிட்டே இருக்கிற, அவதூறு சொல்லிட்டு இருக்க. கோர்ட்டில் வழக்கு போட்ட என்னை கொண்டு கோர்ட்டில் நிறுத்தினால் நான் சொல்லுவேன்ல எங்கே இதுக்கான ஆதாரம்னு.
சார், தவெக கொடிக்கு எதிராக தர்ம பரிபாலன சபை இப்போ கேஸ் போட்டிருக்காங்க இன்னைக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எது
தவெக கொடிக்கு எதிராக அவங்க அவங்க
குடிக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. தமிழ் குடிக்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, லட்சம் பிரச்சனை கிட்டே இருக்குது. இதில் க ஒரு கட்சியின் கொடிக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, அவங்க கொடி அதே மாதிரி அவங்க டிசைன்ல இருக்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
டிசைனை நீ மாற்றிக்க அவ்வளோதானே. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
இருபத்தைந்தாம் தேதி மாநாடு, ரெண்டாவது மாநாடு மதுரையில் இன்னைக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. இருபத்தைந்தாம் தேதி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு கட்சி அது முடிவு எடுக்குது நம்ம மாநாடு நடத்தணுன்ட்டு. அதில் போயெல்லாம் என்னோடய கருத்து சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நான் என்ன செய்கிறேன், நான் ஒரு மாநாடு நடத்துகிறேன். ஆகஸ்ட் பதினேழு மரங்களின் மாநாடு நடத்துகிறேன். மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம். மரம் செய்வோம். நீரின்றி அமையாது உலகு, காடின்றி அமையாது நீர் அப்படின்னு நான் ஒரு மாநாடு போடுறேன். பலாயிரக்கணக்கான மரங்களுக்கு இடையில வாங்க பாருங்க, மரம்னா என்னன்னா தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆனா அவர் முதல் மாநாட்டுல சில கொள்கைகள்லாம் அறிவிச்சாரு, அதன்படிதான் செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
சரிப்பா, நீங்கள் மாடுகள் மாநாடு நடத்துனீங்க சார்.
ஒரு கொள்கை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்
பிறப்புக்கும் ஒரு கொள்கை இல்லாது எங்கள் வேதம். அதை போய் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு முதல்ல எடுத்து வச்சதுக்கு அரசியல்ல யாரு? நான் தான். என்னுடைய உறுப்பினர் அட்டை யாராவது வச்சிருக்கீங்களா? ஏட்ரா
உறுப்பினர் யாரு?
இதை இதை கிட் கிட்டத்தில் பாருங்க, கீழே என்ன போட்டிருக்கேன்னு பாருங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு போட்டது முதல் நான் தான்.
வாங்கிது.
இது கொள்கை இல்லை, எங்கள் வேதம்.
உங்களை பார்த்தா காப்பி அடிச்சிருக்காங்க.
கொடியில் ரெண்டு வண்ணம் இருக்கு, அது யார் வச்சிருந்தது?
அதுவும் உங்களுக்கு தான் சார்.
அதெல்லாம் பேச்சு கொண்டதில்லை.
இப்போ நீங்கள் மாடுகள் மாநாடு போட்டது பயங்கரமாக ட்ரால் பண்ணி உங்களை கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்தது மரத்துக்கு போறீங்க, அது என்ன இது சார்?
இல்ல உயர்திணையை நம்பலையா இப்ப?
மக்களை
உயிர்தினை உயர்தினை ஒழுங்காக வாழணும்னா இந்த அகிரினை நீங்கள் சரியில்லை, அது வாழணும். உங்களுக்கு புரியுதா? நீங்கள்லாம் போய் காஃபி பால் குடிப்பீங்களா, குடிக்க மாட்டீங்களா? குடிப்பீங்க. தயிர் மோரெல்லாம், நெய் வெண்ணெய்லாம், சீஸ் பாலாடை கட்டியெல்லாம் சாப்பிடுவீங்களா? அது எங்கேருந்து வரும்? எங்கேருந்து வரும்? ஆவின் பால் விற்கிதா இல்லையா? உங்கள் அரசு விற்கிதா? ஆ எங்க கால்நடை துறைக்கு ஒரு அமைச்சகம் இருக்குதா இல்லையா? அது எதுக்கு இருக்குது? கால்நடை எங்கே இருக்குது? அதுக்கு எப்படி எதுக்கு ஒரு அமைச்சகம் இருக்குது சொல்லுங்கள். நீங்கள் யாராவது சொல்லுங்க. நியாயமாக கால்நடைத்துறை மனோ தங்கராஜ் சொல்கிறார்ல, படித்த இளைஞர்கள்லாம் ஆடு மாடு வளர்ப்பதில் ஆர்வம் காட்டுவதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு. அது எதுக்கு சொல்கிறாப்ல? அது எதுக்கு சொல்கிறாப்ல? உங்களுக்கு சொல்கிறவன் நாங்கனால தெரியுது. இன்னும் ஒரு அஞ்சாறு ஆண்டுகளில் சோத்துக்கு பிச்சை எடுத்து கையேந்துவீங்கல்ல, அப்போ தெரியும் ஆடும் மாடும் இல்லாத ஒரு மண் எப்படி வளமாகும். யாராவது அறிவார்ந்தவங்க நம்மாழ்வார் மகனை தவிர எவனும் பேச முடியாது. ஆடு மாடுகள் அதனுடைய சாணி புழுக்கை சிறுநீர் இல்லாமல் மண் எப்படி வளமாகி பல்லுயிர்கள் உற்பத்தி பெருக்கம் உருவாகி பல நுண்ணுயிர்கள் உருவாகி மண் எப்படி வளமான மண்ணாகும். இயற்கை வேளாண்மைங்கிற ஆடு மாட்டு சாணி இல்லாத எப்படி இயற்கை வேளாண்மை வரும்? ஆர்கானிக் ஃபுட்டுன்னு திங்கிரியே, ஆர்கானிக் ஃபுட்டு அது எங்கிருந்து வரும்? ஆடு மாடும் செல்வம்னு உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது? எவ்வளோ தடவை சொல்கிறது? பாலின் சந்தை மதிப்பு எவ்வளோ? ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுபது கோடி இருக்கு. சாராயம் ஐம்பதனாயிரம் கோடி தான் உன் நாட்டில். நீ பால் விற்காம சாராயம் விற்றுட்டு அலையிற. உன்னைய வளர்க்க சொல்லலையே மாடு. மாடு வளர்ப்பதும் பணியாக இருக்கணும். எங்கள் தாத்தா மாதாவரத்தில் பால் பண்ணை கொண்டு வந்தார் காமராஜ். அரசு பணியா இல்லையா? அரசு பணியா இல்லையா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. அங்கே போய் வேலைக்கு சேர்ந்தீங்களா இல்லையா? இப்போ நான் ஆட்சிக்கு வந்த பிறகு வேளாண்மை செய்வது அரசு பணின்னு சொல்லுவேன். உங்கள் வீட்டில் இருந்து பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புவீங்களா அனுப்ப மாட்டீங்களா? சாராயம் விற்கிறதுக்கு அரசு பணிக்கு அனுப்புறீங்க. எம்எஸ்சி, எம்பிஏ, எம் பிஹெச்டிலாம் படித்த பிள்ளைய போய் வேலை செய்கிறாங்க. இந்த பதிமூணு லட்சம் பேர் இந்த டிஎன்பிஎஸ்சியில் எழுதிட்டு வேலை இல்லாமல் வெளியே நிற்கிறானே, அவனுக்கு பதில் வச்சிருக்கியா? பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணி நியமனத்துக்கு தேர்வு எழுதிட்டு தேர்ச்சி பெற்று வெளியில் நிற்கிறானே, அவனுக்கு பதில் வச்சிருக்கியா? பகுதி நேர ஆசிரியர் நிரந்தர பணிக்கு நிற்கிறானே, அதுக்கு ஏதாவது வழி பதில் இருக்குதா சொல்லுங்கள். பல ஆயிரம் பல ஆயிரம் இடங்கள் வந்து மருத்துவர்கள், அரசு மருத்துவர்கள் மருத்துவமனையில் நிரப்பப்படாமல் இருக்கு, அதுக்கு ஏதாவது பதில் வச்சிருக்கீங்களா? சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது. ஆடு மாடு மேய்க்கணும். உலக நாடுகளின் பொருளாதாரத்தை பார், பிரேசில பார், பிரதமர் பேசுகிறார் பீஃப் எக்ஸ்போர்ட்டுக்கே இந்துஸ்தான் is number ஒன்னு ஹேன்னு. அப்போ கைதட்டிட்டு உட்காந்துருந்தா பால்நாள டைரி டேல பாலில் மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு, சந்தை இருக்கு, அதிலே நம்ம தற்சார்பு அடைய முடியும்னு பேசுனது இருக்கு. இதெல்லாம் பார்க்குறீங்களா ஊடகவியலாளர்கள்? நீங்கள் அறிவு இருக்குது தானே, நான் பேசுறது புரியுது தானே?
சார் இப்போ சார்
இல்ல, பசுவை பாதுகாக்கிறதுன்னு பாஜக சொல்றதையும் நீங்க வந்து இந்த பால் மாடு வளர்ப்பு அப்படின்னு சொல்றதையும் ஒன்னா பார்த்து விமர்சனம் செய்யறாங்க.
விமர்சனம் தான், அதை போய் பேசிக்காதே. விமர்சிக்கிறவனுக்கு வேலை விமர்சிக்கிறது, எனக்கு வேலை அந்த விமர்சிக்கிறான்ல அவனுக்கும் சேர்த்து போராடுறது. உங்களுக்கு புரியுதா? விமர்சிச்சுட்டு போய் அவன் வீட்டில் தயிர், மோர், நெய், பால் சம்மந்தப்பட்ட, மாடு சம்மந்தப்பட்ட எதையுமே நாங்கள் சாப்பிட்றதுலையும் சொல்ல சொல்லுங்கள், என்னை விமர்சிச்சு சொல்லுங்கள். இவங்க பீஃப் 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 திருவிழா, மாட்டுக்கறி திருவிழா, பீஃப் பிரியாணி, அதெல்லாம் இந்த கழகங்கள் போடுதா இல்லையா? இது உங்கள் தொடையை வெட்டி போடுறீங்களா இல்லை மாட்டு தொடையை வெட்டி போடுறீங்களா?
அதே போல இந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவான நிலைப்பாடு, தனி ஈழம், உலக தமிழர்களுக்கான அந்த குரல்லாம் உங்கள்கிட்ட குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தையும் சேர்த்து தான் முன்வைக்கிறாங்க.
எது தமிழ் எடுத்து ஆதரவு குறைஞ்சிருக்கா?
இல்ல, அது அது சொல்றீங்க தொடர்ச்சியாக மேடைகள்ல குரல் எழுப்புறது இருக்கு இல்லையா, அது சமீப காலமா குறைஞ்சிருக்கு.
உங்கள் பிரச்சனை என்ன? அதை பேசுனா அதையே பேசிட்டு இருக்கிறாங்கிறீங்க. ஏங்க என்னை தவிர எவங்க பேசிட்டு இருக்கிறாங்க? உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், எதை சொல்லிட்டு இருக்கீங்க?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மும்முனை போட்டியா நான்கு முனை போட்டியா?
ஒரே முனை போட்டி தான். அவங்க மூணு பேர் ஒரு பக்கம், அவங்க சூலாயுதம், நான் வேலாயுதம். இதில் அவர்களுக்கும் எனக்கும் பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. அதில் போட்டு நீங்கள் இது பண்ணிக்கூடாது. அவர்கள் மொழி என்று பேச மாட்டார்கள். ஒவ்வொரு தேசிய இனமும் மொழியிலிருந்து அரசியலை தொடங்குது. என் மொழி சிதைஞ்சு அழிஞ்சிருச்சு, அது மீட்சியிடணும். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. எங்கள் தாத்தா தேவநேய பாவாணர் எங்கள் கற்பிச்சிருக்கிறார். என் தாய்மொழி மீட்சியுற்று அப்போ தான் தமிழன் எழுச்சி வர முடியும். என் கண் முன்னே என் தாய்மொழி அழிஞ்சு போயிடுச்சு. அதை கற்ப கற்க வாய்ப்பில்லை, கற்றாலும் வேலையில் வாய்ப்பில்லை. இந்த சூழலை மாற்றணும்னு நினைக்கிறேன். என் கண் முன்னே என் தாய் நிலம் களவு போய் கொண்டிருக்கு. சொந்த நாட்டில் நாங்கள் அகதியாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நெய்வேலியில் அறுபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுத்துட்டான். இப்போ இருபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுக்க மறுபடியும் இடத்தை எடுக்கிறான். பல இடங்களில் மேல்மாவில் இருந்து, மேலூரில் இருந்து, ஈரோட்டில் இருந்து, பெருந்துறையிலிருந்து பல இடங்களில் சிப்காட் தொழிற்சாலைக்குன்னு ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் எடுத்து விளைநிலங்களை எங்களை சொந்த வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றான். பரந்தூரில் ஏற்கனவே இருக்கிற வானூர்தி நிலையத்தில் பறக்க விண்ணூர்தி இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கரில் கட்டுறேன்ட்டு எங்கள் விளைநிலங்களை எங்கள் வாழ்விடங்களை விட்டு வெளியேற்றி சொந்த நாட்டுக்குள்ளேயே நாங்கள் அகதிகளாக அங்கங்கே அலைக்கழிக்கப்படுறோம். இந்த நிலையிலிருந்து என் மண்ணை வந்து என் மக்களை பாதுகாக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஒவ்வொன்றிலையும் அவங்க இலவசம்பாங்க, நாங்கள் அதை ஒழிக்கணுங்கிறோம். இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அவங்க சலுகை, மானியம், போனஸு இலவசத்தில் இருப்பாங்க, நாங்கள் இது இல்லைன்னு நினைக்கிறோம். அவங்க ஊழலையும் லஞ்சத்தையும் உயிர் கொள்கையாக வச்சுருப்பாங்க, நாங்கள் இது ரெண்டையும் ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். எல்லா எல்லாவற்றிலையுமே அவங்களுக்கு எங்களுக்கு நிறைய மாறுபாடு இருக்குது.
மாறுபாடு இருக்குது. இந்த திராவிட கட்சி, இந்த திமுக சமூக நீதி பேசும். ஒரு தொகுதியில், பொது தொகுதியில் ஆதி தமிழ் குடிகளை நிறுத்துமா? நிறுத்த பல பல இதுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இது மணிக்கணக்காக கூட்டம் போட்டு அவர்களுக்கும் எங்களுக்கு இருக்கிற வேறுபாட்டை, கோட்பாட்டை பேசணும். அவர்கள் வாக்குக்கு காசு கொடுப்பார்கள், நாங்கள் அது கிடையாது. எங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய தூரம் இருக்குது. அது ஒரு போட்டி. அவர்களுக்கு அவர்களுக்கு திராவிட அரசியல். தம்பியே வந்து திராவிடம் வந்து கண்ணுன்னு தப்பல, திராவிடம் தமிழ் தேசியமும் அவர் திராவிட கொள்கையில் இருக்கிறார். பெரியாரை வழிகாட்டின்னு ஏற்றுட்டார். நாங்கள் எங்களுக்கு வழிகாட்டி, எங்களில் பல ஆயிரம் வழிகாட்டிகள் இருக்கிறாங்க எங்கள் முன்னோர்கள். எங்களுக்கு எல்லாவற்றையும் மொத்த சுருக்கமாக எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் எங்கள் வழிகாட்டின்னு இருக்கோம். அதனால் ரொம்ப தூரம் இருக்குது அவங்களுக்கு எங்களுக்கும் கோட்பாட்டு அளவில் ரொம்ப தூரம் இருக்குது. அதனால் அதை போய் பேசி பயன் இல்லை. ஒரே போட்டி தான் எங்களுக்கு.
சார், ஒன்றும் இல்லை, திருச்சி சிவா எம்பி ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது இந்த நாட்டை காப்பாத்துறதுன்னு சொன்னா உங்களால தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் வந்து கலைஞர் கையை பிடிச்சி அழுதுதான்
காமராஜர் இல்லை இல்லை. உலகத்தில் திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் திருட்டு பயலை வீட்டுக்கு கூப்பிடுறதும் ஒன்று தான் பேசின ஆள் யார் தெரியுமா? யார் சொல்லவா?
காமராஜர்.
எங்கள் தாத்தா காமராஜர் தான். அவர் கருணாநிதி கையில் நாட்டை கொடுத்து காப்பாற்றுன்னு சொல்லிட்டு போகிறாரா? என்னைக்கு சொன்னார்? என்னைக்கு சொன்னார்? ரஷ்யாவுக்கு வந்து முன்னாடிலாம் எருமைத்தோலை அனுப்பிக்கிட்டு இருந்தோம், இப்போ எருமை மாட்டையே அனுப்புகிறோம் அப்படின்னு அவர் கையை பிடிச்சி பேசுகிறாரா? விருதுநகரில் சிவ சிவ சிவகாமியின் கருவாடு கருவாட்டுக்காரி சிவகாமியின் மகன் காமராஜர்னு பேசினவர்கிட்ட போய் கையை பிடிச்சி பேசுகிறாரா? ஒரு தலைவன் இல்லைன்னா அவன் பேரன் இருக்கான்ல, பல லட்சக்கணக்கான பேரனும் பேத்தி இருக்கும். சும்மா ஏதாவது பேசக்கூடிய கூடாது. காகிதம் இல்லத்தை அப்படி தான் போகிற போது கருணாநிதிட்ட ஒப்படைச்சிட்டு போனார். எதை? இந்த நாட்டை அவன் வீட்டு சொத்தாக்கிக்கினா எதாவது பேசிட்டு இருக்காதியே.
Thank you sir, thank you.
ஏற்கனவே பேசி தான் கோர்ட்டுக்கு வந்து வந்து போயிட்டு இருக்க வேண்டியது.